அனைவருக்கும் வணக்கம். சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மூன்று மாதங்களிலும் இருக்கக்கூடிய வெயிலின் தாக்கம் குறைந்து ஆடி மாதத்தில் நன்றாக மழை பொழிந்து எல்லா விளைநிலங்களும் விதைக்கக்கூடிய அளவிற்கு புது வெள்ளம் வரும். இந்த புது வெள்ளத்துடன் வரக்கூடியதுதான் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும். இதனை பதினெட்டாம் பெருக்கு என்றும் கூறுவார்கள். நதியை பெண்ணாக வணங்கும் நாள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கன்று நதிகளை வழிபடுவதன் மூலம் நிலவளம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு நாளில் புத்தாடை அணிந்து சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் மற்றும் வடகம் முதலியன பதார்த்தங்களை எடுத்துச் சென்று நதிக்கரையில் அமர்ந்து நதிகளை தாயாக கருதி பூஜித்து விருந்துண்டு மகிழ்வார்கள். இந்த தினத்தில் செய்யப்படும் மங்கள காரியங்கள் பன்மடங்கு பலம் தரும் என்பது ஐதீகம். இது மட்டும் அல்லாமல் ஆடிப்பெருக்கன்று பெண்கள் தாலி பெருக்கி போடுவார்கள். இதன் மூலம் கணவனின் ஆயுள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை. மேலும் புதுமண பெண்கள் ஆடிப்பெருக்கன்று புதிய மஞ்சள் கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். ஆடிப்பெருக்கு நாளில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது சிறப்பான பலன்களை தரும். இல்லையெனில் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு ஐம்பது வரை மாற்றிக்கொள்ளலாம். அதை தவறவிட்டால் பத்து முப்பத்தி ஐந்து முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை மாற்றிக்கொள்ளலாம். பகல் பனிரெண்டு மணிக்குள் தாலி கயிற்றை மாற்றுவது சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. இறங்கு பொழுதில் நல்ல நேரம் இருந்தாலும் தாலி கயிற்றை மாற்றுவதை தவிர்ப்பது நல்லது. இருப்பினும் திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளும் போது அவற்றில் ஏதாவது பழுதடைந்திருந்தாலோ அல்லது தேய்ந்து போய் இருந்தாலோ ஆடிப்பெருக்கு நாளில் மாற்றிக்கொள்ளலாம். இப்படி ஆடிப்பெருக்கு நாளில் தாலி கயிறு மாற்றுவது மட்டுமல்லாமல் ஆடிப்பெருக்கு நாளில் எதை வாங்கினாலும் எதை செய்தாலும் பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். அதன்படி புதிய தொழில்கள் அல்லது வாகனங்களை துவங்கலாம், புதிய வேலை முயற்சிக்கலாம், சுய தொழில்கள் துவங்கலாம், கலைகளை கற்க துவங்கலாம். இப்படி ஆடிப்பெருக்கு நாளில் பெருகுவதற்குரிய செயல்களை தொடங்குவது சிறப்பை தரும். அதற்காக நம் வீட்டில் பணவரவு பெருக செல்வம் செழிக்க வேண்டும் என்று நகைதான் வாங்க வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. உங்களால் முடிந்த அளவிற்கு ஏதேனும் பொருட்களை வாங்கலாம். அதாவது ஆடிப்பெருக்கு நாளில் வீட்டில் செல்வம் பெருக கல்லுப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து பிறகு அதை பயன்படுத்துவதும் நல்லது. ஆடிப்பெருக்கு அன்று அரிசி, சர்க்கரை, பருப்பு, உப்பு, மிளகாவத்தல், புளி, எண்ணெய் போன்ற பொருட்களை முன்கூட்டியே வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். ஆடிப்பெருக்கு நாளில் வீட்டில் அனைத்தும் நிறைவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். அதோடு மட்டும் அல்லாமல் இந்நாளில் மகாலட்சுமி மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பதாக ஐதீகம். ஆகையால் குபேரனையும் மகாலட்சுமியையும் இந்த நாட்களில் வணங்குவதால் குறைவற்ற செல்வம் வீட்டில் நிலைக்கும். அனைவரும் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இறைவனுக்கு நன்றி கூறும் வகையில் இறைவனை வணங்கி எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவீராக. நன்றி, வணக்கம்.